இந்த உலகத்தில் உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஐந்து நிறுவனங்களின் தகவல்கள். டெட் ஐந்தாவது இடத்தில் LEGO நிறுவனம் ஆண்டுக்கு எழுநூறு மில்லியனுக்கும் மேற்பட்ட டயர்களை உருவாக்குகிறது. இதனால் அது உலகின் அதிக டயர் உற்பத்தி செய்யும் நிறுவனமாக கருதப்படுகிறது. ஆனால் அவை உண்மையான ரப்பர் டயர்கள் அல்ல, சின்ன குழந்தைகள் விளையாடும் பிளாஸ்டிக் கார்களில் பயன்படுத்தப்படும் டயர்கள். நான்காவது இடத்தில் Walmart உலகின் மிகப்பெரிய சில்லறை நிறுவனமாகும். இது மளிகை, உடை, மின்னணு சாதனங்கள் என பல பொருட்களை விற்பனை செய்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இது இருபத்தி ஐந்து லட்சம் ஊழியர்களுடன் உலகின் அதிக வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனம் என்ற பெருமையை தக்க வைத்து இருக்கக்கூடும். மூன்றாம் இடத்தில் சீனாவின் உள்ள Alibaba நிறுவனம். இரண்டாயிரத்து இருபது நவம்பர் பதினொன்று சிங்கிள்ஸ் டே அன்று ஒரே நாளில் எழுபத்து நான்கு பில்லியன் டாலர் ஆன்லைன் விற்பனை நடந்துள்ளது. இது இந்திய ரூபாய் மதிப்பில் ஆறு லட்சம் கோடி. இது உலகின் மிகப்பெரிய இ காமர்ஸ் ஈவெண்ட் ஆகும். இரண்டு மற்றும் முதல் இடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தமிழ் கடவுள் முருகன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் ஐந்து திணைகளில், அதாவது ஐந்து நிலப்பிரிவுகளில் எந்த நிலத்தின் கடவுளாக வர்ணிக்கப்படுகிறார் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. இரண்டாம் இடத்தில் Reliance Industries, இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் பேரரசு. முகேஷ் அம்பானி தலைமையில் Jio இந்தியாவில் மொபைல் தரவு விலையை உலகளவில் குறைத்தது. ரீட்டைலில் பதினெட்டாயிரம் கடைகள். Reliance தொழில்துறையல்ல, இந்தியாவின் வளர்ச்சிக்கான உயிர். முதலிடத்தில் Tata Group, நூற்று ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவின் நம்பிக்கை, தொழில்துறையிலும் சமூகத்திலும் ஒளி வீசும் பேரரசு. Tata Motors முதல் TCS வரை முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை கட்டிய பெரும் பேரரசு. TCS உலகின் மூன்றாவது பெரிய ஐடி நிறுவனம். ஆனால் டாடாவின் உண்மையான பெருமை லாபத்தின் பெரும்பகுதி கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தானமாக செல்கிறது. Tata குழுமம் ஊழியர்கள் எண்ணிக்கை பதினைந்து லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள் உலகமெங்கிலும். டாடா இது ஒரு தொழில் அல்ல, இது உயிருள்ள சேவை.